Hi friends, welcome to HEMI's kitchen. HEMI's கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அதுவும் செட் தோசையும் வடகறியும் செய்ய போகிறேன். வடகறி வந்து நம்ம ஹோட்டல்களில் தான் சாப்பிட்ருப்போம். அதனால் வந்து இந்த செட் தோசையும் வடகறியும் நம்ம வீட்லேயே எப்படி எளிமையான பொருளை வச்சு செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். செட் தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். சென்னை சைடில் சைதாப்பேட்டையில் வடகறி தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த வடகறியை நான் எப்படி செய்கிறது வீட்டிலையே அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வடகறியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற போட்டிருந்தேங்க. ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு கடலைப்பருப்பு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்பவும் வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க, குருணை குருணையாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், வடகறிக்கு இந்த பக்குவத்தில் இருக்கணும். லைட்டாக ரவை பதத்துக்கு குருணை குருணையாக இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கால் உப்பு தான் போடுறேன் நான். முழுவதுமாக உப்பு போட்டுறாதீங்க. அப்புறம் வடகறி வந்து அந்த மசாலாவில் வேகும்போது உப்பு கூடுதலாகிடும். அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் பிஞ்சு போடுங்க போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் லைட்டாக கிள்ளி கிள்ளி போட போகிறோம். இதை வந்து நீங்கள் தோசை கல்லில் வந்து நம்ம தோசை சுடுற மாதிரி அடை மாதிரி தட்டிட்டு இதை புட்டு போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து வடகறி செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவை எடுத்து இப்படி இப்படி கிள்ளி போடுங்க. இதை வந்து ரொம்ப மொறு மொறுன்னு வேக வச்சிடாதீங்க. ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சு எடுங்க. பாருங்க, இது எண்ணெயெல்லாம் குடிக்காது. எண்ணெய் குடிக்குமோ கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுமோன்னு பயப்படாதீங்க. இது வந்து எண்ணெயெல்லாம் குடிக்காது. அதனால் வந்து தைரியமாக இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு போடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தோசை கல் ஒன்று வச்சு அதில் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலே அடை மாதிரி தட்டிட்டு கூட ரெண்டு பக்கமும் வேக வச்சு உதுத்து போடலாம். அப்படியும் செய்யலாம். இப்போ வந்து இது ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு வேக வைக்காதீங்க. இப்போ வந்து இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க பாருங்க மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, வடைக்கறியை வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் எடுத்திருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசிப்பூ, ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன். இது தாங்க தாளிக்கிறதுக்கு, இதை போட்டுக்கலாம். பாருங்க, நான் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸில் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த வடகறிக்கு தேவையான உப்பையும் இந்த வெங்காயத்தோடையே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி செய்யும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா குழைவாக வதக்கி விடுங்க. பாருங்க, எல்லா பொருளும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்குறதுல தாங்க டேஸ்ட் இருக்குது. இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்ட குறைச்ச செஞ்சுக்கோங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா தூள்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் வேற போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள்லாம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா மசாலாவை வதக்கிட்டோம். நல்லா பச்சை மணம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு அரை லிட்டருக்கிட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வடகறிக்கு நம்ம இந்த வடையை பொரிச்சிருக்கிறோம்லங்க, அது அப்படியே எல்லா தண்ணியும் நல்லா உறிஞ்சிக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாகவே வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வச்சு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், செட் தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு நான் மாவை அரைச்சிட்டேன் செட் தோசைக்கு. ஆனால் இது எப்படி அரைச்சேன்னுட்டு நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, ரேஷன் அரிசி, நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் அவல், லேஸ் அவல் எடுத்துக்கோங்க.
இந்த மூணு தான் மெஷர்மெண்ட். கரெக்டாக அந்த மூணு தான் நம்ம அளந்து போடணும். ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே எந்த டம்ளரால் அளக்குறோமோ அதே டம்ளரால் அந்த மூணுத்தையும் புழுங்கல் அரிசி, பச்சரிசி, அவல் மூணுத்தையும் சரி பங்காக அளந்து போட்டுக்கோங்க. அரை டம்ளர் உளுந்து போடுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடுங்க, போதும். போட்டு நம்ம வந்து மிக்சியில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் இந்த இந்த டம்ளரில் தான் எல்லாத்தையும் அளந்து இந்த பாருங்க அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதான் வந்து செட் தோசைக்கு மாவு. இதில் இப்போ நான் என்னென்ன பொருள் கலக்க போகிறேன்னு பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துருக்குறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டு கலந்துட்டேன். அதனால் நீங்கள் உப்பு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வடகறிக்கு மசாலா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சோம்லங்க வடகறி வடை, அதை வந்து இப்படி உதுத்து விட்டுக்கலாம். உதுத்துட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் உடச்சி விட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த கொதிக்கிற அந்த மசாலாவில் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வந்து இந்த மசாலாலாம் இந்த வடை வடைக்குள்ளே இறங்கி டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம ஹோட்டலுக்கு போய் சாப்பிடாம செட் தோசையும் வடைகறியும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், வடகறி வந்து நல்லா நம்ம அந்த வடையை புட்டு போட்டோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கு. இது மேலே நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். பாருங்கள், இதுதான் பக்குவம். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்குமே இது வந்து பொருத்தமானது. இப்போ நம்ம செட் தோசை ஊற்றிக்கலாம். நான் ஒரு தோசை தவா வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெயை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்ச மாவை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், செட் தோசை வந்து குட்டி குட்டியாக தான் ஊற்றணும். அவ்வளோதாங்க. ஹோட்டல்ல எல்லாம் இப்படி தான் கொடுப்பாங்க. இது மேலே உங்களுக்கு விருப்பமான நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்து சுடுறேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு அருமையான இன்றைக்கி காலை டிஃபனு செட் தோசையும் வடகறியும் செஞ்சு காட்டியிருக்கேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் அவல், அரை டம்ளர் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் இருந்தால் போதுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே ஊறிடும். ஊறினோடனே மிக்சிலேயே நம்ம அரைச்சி இந்த செட் தோசை பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஊற்றும் போது கொஞ்சம் சோடா மாவும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கரைச்சி நீங்கள் ஊற்றுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரே மாதிரி டிஃபன் பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாலாம் பண்ணி கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ஒரு காலை டிஃபனுக்கு அருமையான செட் தோசையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு வடகறியும் பண்ணி காட்டியிருக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு வடகறியும் செட் தோசையும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.